Hi, welcome back to my channel. Today நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சுரதா பற்றி பார்க்க போகிறோம். சுரதா பற்றிய லெசன் 12th ஸ்டாண்டர்ட்லையும் 7th ஸ்டாண்டர்ட்லையும் இருக்குது. 7th ஸ்டாண்டர்டில் காடு அப்படிங்கிற லெசன் தேன்மலை நூலில் வந்து இயற்கை எழில் அப்படிங்கிற பகுதி பாடப்பகுதியாக இருக்கும். அது கிளிக்கினி பாவகையை சார்ந்தது. 12th ஸ்டாண்டர்டில் இதில் வெற்றி பெறங்கிறது வந்து துறைமுகம் கவிதை தொகுப்பாகும். இது வந்து என்சீர் கலைநடி ஆசிரியர் விருத்தம். அவரோட நூல்கள் வந்து அமுதும் தேனும், மங்கையர்க்கரசி, தேன்மலை, துறைமுகம். தேன்மலை வந்து தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற நூல். அவர் நடத்திய இதழ் வந்து காவியம். அது முழுக்க முழுக்க கவிதை மட்டுமே இருக்கும். இலக்கிய ஏடு வந்து இலக்கியம், விண்மீன், ஊர்வலம். இயற்பெயர் வந்து ராசகோபாலன். வந்து பாரதிதாசன் மீதுள்ள பற்றினால சுப்புரத்னதாசன் பேரை மாற்றிருப்பார். சுப்புரத்னதாசன் பேரோட சுருக்கம் தான் சுரதா. விருதுகள் வந்து கலைமாமணி விருது 1973லையும், முதல் பாவேந்தர் விருது அதாவது பாரதிதாசன் விருது 1978லையும் வாங்கியிருப்பாங்க. தஞ்சை பல்கலைக்கழகத்தின் ராசராசன் விருது வாங்கியிருப்பாங்க. சிறப்பு பெயர்கள் வந்து கவிமன்னன், கவிஞர் திலகம், தன்மான கவிஞர், ஓம கவிஞர். உவமைகளை பயன்படுத்தி கவிதைகள் எழுதுவதில் வல்லவர் அப்படிங்கிறதுனால ஓம கவிஞர் அப்படின்னு சொல்லி ஜெகசிற்பியின் பெயர் கொடுத்திருப்பார். கவிமன்னன் கலைஞர் கொடுத்திருப்பார். இவர் வந்து பழையனூர் அப்படிங்கிற ஊரை சேர்ந்தவர். சுரதா பற்றிய செய்திகள் இதுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.